ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் அபிமான Samsudeen Media வழங்கும் நேச்சுரோ கேர் பிளேலிஸ்ட். இன்றைக்கி நேச்சுரோ கேர் பிளேலிஸ்ட்டில் நம்ம பார்க்க போகிற மருத்துவ முக்கியமான ஒரு பொடியை பார்க்க போகிறோம். ரொம்பவே மருத்துவ குணம் வாய்ந்ததுங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், வேற ஒன்றும் இல்லைங்க. கருஞ்சீரகம், வெந்தயம், ஓமம் இதை வச்சு ஒரு பொடி ஒன்று தயாரிக்க போகிறோம். இது எதற்காக தயாரிக்கணும், இது எவ்வளவு சாப்பிடணும், யார் சாப்பிடணும், இன்னும் நிறைய கேள்விகள் உங்களுக்கு இருக்கலாம். அத்தனை கேள்விக்கும் நம்ம இப்பொழுது உங்களுக்கு பதில் சொல்ல காத்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் ஒவ்வொரு வியூவும் இன்னும் இன்னும் அதிகமாக உங்களுக்கு பயனுள்ள வீடியோவை போட எங்களை தூண்டும். அதனால் எங்களுக்கு நீங்கள் அந்த ஒரு பாக்கியத்தை கொடுங்க. இப்போ பாருங்க, நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கருஞ்சீரகம். கருஞ்சீரகமும் வெந்தயமும் ஓமமும் சேர்ந்தா உடம்புல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலை இது ரொம்பவே அற்புதமாக குறைக்கும். அதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கருஞ்சீரகம் இரநூறு, வெந்தயம் இரநூறு, ஓமம் நூறு, இந்த அளவுல நீங்க எடுத்துக்கலாம். அளவுல ஏதாவது மாற்றம் பண்ணணுமான்னு கேட்டீங்கன்னா தேவையில்லைங்க, இந்த அளவே போதும். இல்லை எனக்கு கொஞ்சம் அளவுலாம் வேற டிவியில் வேற சேனலில் வேற யூடியூப் சேனல்லலாம் வேற மாதிரி சொன்னாங்களேன்னு கேட்டிங்கன்னா அது உங்களுடைய விருப்பம். ஆனால் இந்த அளவுகளால் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ கருஞ்சீரகம் ப்ளஸ் வந்துட்டு வெந்தயம், வெந்தயமும் கருஞ்சீரகமும் சேர்ந்து உடம்பை வந்துட்டு குளிர்ச்சிப்படுத்துறது மட்டும் இல்லாமல் உடல் எடையவும் குறைக்கும், சுகரையும் கண்ட்ரோல் பண்ணும்னா அதை ஃபோக்கஸ் பண்ணி தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். வேற டாக்டர்ஸ் வந்துட்டு உங்களுக்கு இந்த அளவில் எடுங்கன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் அந்த அளவில் எடுத்துக்கலாம். டாக்டருடைய பரிந்துரை இல்லாமல் எந்த ஒரு மெட்டீரியலையும் நீங்கள் எடுக்கவே கூடாதுங்கிறது தான் என்னுடைய கருத்துமே கூட. இந்த உணவு நமக்கு ஒத்துக்குமா அப்படிங்கிறத டாக்டர் கிட்ட ஃபர்ஸ்ட் கன்சல்ட் பண்ணுங்க. நிறைய பேர் யூடியூப்பை பார்த்து கெட்டு போறீங்க, அந்த மாதிரிலாம் இல்லாமல் டாக்டர் கிட்டே கன்சல்ட் பண்ணிக்கோங்க. கருஞ்சீரகம் இரநூறு, ஓமம் நூறு, வெந்தயம் இரநூறு எடுத்திருக்கோம். இது நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும் இல்லையா, அதை லைட்டாக சட்டியில் போட்டு வதக்கிக்கிறேன், வெறுஞ்சட்டியில தான். அதனால் நீங்களும் வந்துட்டு வெறுஞ்சட்டியில் லைட்டாக இந்த மாதிரி வதக்கிக்குங்க. இல்லை வதக்கவே வேணாம், அப்படியே போட்டு அரைக்கணும் அப்படின்னா நிழலில் வந்துட்டு இதை கொஞ்சம் நீங்கள் அப்படியே காய வைக்கலாம். ஒரு நாள் முழுவதும் நிழலில் காய வச்சிங்கன்னா அதில் இருக்கிற ஈரப்பதங்கள் எல்லாம் கொஞ்சம் அப்படியே ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் அரைச்சாதான் பவுடர் வந்துட்டு கரெக்டாக வரும், கொஞ்சம் நாளைக்கு இருக்கவும் செய்யும். ஸோ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி அளவுக்கு எடுத்து தனியாக வறுத்து ஒன்று அப்படியே எடுத்து போட்டுக்கோங்க. இல்லை தனித்தனியாக அரைச்சி ஒன்று சேர்த்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்.
ஓமத்தை இப்போ வறுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஓமத்தை வறுக்கும் போது வரக்கூடிய மணம் இருக்குது பார்த்தீங்களா, அது வீட்டையே தெய்வீக கடாட்சமாக ஆக்கிடணும் பெரியவங்க சொல்லுவாங்க. அப்படி இருந்துச்சுங்க. ஓமம் தண்ணியை குடிச்சு தான் நிறைய பேருக்கு லூஸ் மோஷன் ஆகுதுன்னா ஓம வாட்டர் குடிங்கம்பாங்க. அந்த அளவுக்கு ஓமம் நல்லது. ஓமத்தோடைய ஸ்பெஷலே என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா ஓமம் சாப்பிட்டானா சளியை வந்துட்டு அப்படியே தொடச்சி எடுத்துகிட்டு வந்துடும். இது லிவரில் படியக்கூடிய கொலஸ்ட்ரால் இருக்கு இல்லையா, அதை அப்படியே இந்த மருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. ராத்திரி படுக்கும்போது வெந்நீரில் ராத்திரி படுக்கும்போது வெந்நீரில் ஒரு டம்ளர் வெந்நீரில் முக்கால் ஸ்பூனு ஒரு ஸ்பூனு உங்கள் உடம்புக்கு ஏற்ற மாதிரி டாக்டர் என்ன அளவுக்கு எடுத்துக்க சொல்கிறாங்களோ அந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன் கூட நார்மலாக இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். அதை அப்படியே கலந்து அந்த பவுடரை வெந்நீரில் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், உங்கள் கொலஸ்ட்ரால் லெவலாக இருக்கட்டும் அல்லது சுகர் லெவலாக இருக்கட்டும் ரொம்பவே நல்ல கண்ட்ரோலுக்கு வந்துருங்க. ஃபேட்டி லிவர் ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் இதை தயவு செஞ்சு எடுத்துக்கங்கன்னு சொல்லுவேன். அந்த அளவுக்கு நல்லது. தயவு செஞ்சு வீட்டில் பயன்படுத்துங்க. மேலும் பெரியவர்கள் சுகர்னால் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அவங்களுக்கு இது அருமருந்தும் கூட. நிறைய பேருக்கு இன்றைக்கி வெயிட் லாஸ் வேணும் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க, ஃபேட்டி லிவர் ப்ராப்ளத்தில் வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் இது நல்ல மருந்து. பெண்களுக்கான இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கட்டும், நிறைய விஷயங்களுக்கு இது நல்ல அருமருந்து. ரொம்ப நாளைக்கெல்லாம் தயவு செஞ்சு நீங்கள் அரைச்சி வைக்க வேணாம். மாதத்துக்கு ஒருக்கவே நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி பாட்டிலில் போட்டு வச்சுருங்க. நீங்கள் கண்ணாடி டப்பாவில் போட்டாலும் சரி, இல்லைன்னா டப்பர்வேர் பாட்டில்ஸில் போட்டு வச்சாலும் சரி, உங்களுடைய விருப்பம். இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. தினமும் ராத்திரி தூங்கும் போது ஒரே ஸ்பூன் வெந்நீரில் குடிச்சிட்டு பாருங்கள். ஒரு மாதத்தில் நீங்கள் உடல் எடை குறைச்சி அற்புதமாக ஆயிடுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சேர்கிறேன். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.